நீ கூத்தாடி தாண்டா, எதுக்கு அரசியலுக்கு வர? மீண்டும் விஜயை எச்சரித்த பிரபலம். அதிர்ச்சியில் உறைந்த தவெக கட்சியினர். குழப்பத்தில் விஜய். அதாவது அண்மையில் சென்னையில் நடைபெற்ற அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், இருமாப்புடன் 200 இடங்களில் வெல்வோம் என்று எகத்தாளத்தோடு முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்கள் சார்பாக நான் விடுக்கும் எச்சரிக்கை என்று கூறி, உங்கள் சுயநலத்திற்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் கூட்டணி கணக்குகள் அத்தனையையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களால் மைனஸ் செய்யப்படும் என்று திமுகவுக்கு எச்சரிக்கை கொடுத்திருந்தார் விஜய். இதற்கு திமுகவினரும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் பதிலடி கொடுத்து வரும் நிலையில் திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவிக்கையில், திரையுலகில் நடிகர் விஜய் மைனஸ் ஆனதால் தான் அரசியலுக்கு வந்துள்ளார் என்றும், திமுக கூட்டணி உறுதியாக உள்ளது, அதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம், திமுக கூட்டணியில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது, திராவிடம் என்ற வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கூட்டம் கண்டபடி பேசி வருகிறது, மக்களுக்காக அல்லாமல் தொழில் போட்டியால் தான் ஒருவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்று விஜயை கடுமையாக எச்சரித்து பேசினார். மேலும் திமுகவை எதிர்ப்போர் மண்ணாகி விடுவார்கள் என்று RS Bharathi சாபமும் விட்டிருந்தார். அதேபோல விடுதலை சிறுத்தை கட்சியின் முக்கிய நிர்வாகி ஆளூர் சானவாசும் நடிகர் விஜயை கூத்தாடி கூத்தாடி என்று கிளி கிளி என கிழித்து விட்டார். நேரலையில் உணர்ச்சி வசப்பட்டு பேசிய ஆளூர் சானவாஸ் விஜயின் இத்தகைய பேச்சுக்கு கொடூரமாக பதிலடி கொடுத்திருந்தார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்து போன தவெக கட்சியினர் தற்போது பதிலடி கொடுக்க முடியாமல் திணறி வருகின்றனர். மேலும் இப்போது நடிகர் sathyaraj தரப்பிலும் விஜய்க்கு எதிராக கண்டன குரல்கள் எழுந்து வருகிறது. ஏற்கனவே விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து sathyaraj கண்டனங்களை தெரிவித்திருந்தார். விஜய் அரசியலுக்கு வருவது தேவையில்லாத ஒன்று என்று ஏற்கனவே கூறியிருந்தார். மேலும் நடிகர் sathyaraj ஆரம்பத்திலிருந்தே திமுகவில் தான் இருந்து வருகிறார். ஆகவே திமுகவை எதிர்க்கும் விஜயின் அரசியலை அடியோடு வெறுக்கும் அளவிற்கு பேசி வருகிறார் sathyaraj. இந்த நிலையில்தான் அம்பேத்கரின் புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவை கொச்சைப்படுத்தி பேசிய விஜயை மீண்டும் எச்சரிக்கும்படி sathyaraj பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கூத்தாடியை கூத்தாடி என்று சொல்லாமல் எப்படி சொல்வார்கள் என்று ஆளூர் சானவாசின் பேச்சுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல பேசி, அதே நேரத்தில் விஜய்க்கும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும் sathyaraj பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆக மொத்தம் சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல கட்சி தொடங்கி வேறு வழியில் பயணம் செய்வதை விட்டுவிட்டு திமுகவை தேவையில்லாமல் எதிர்த்து ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டின் அரசியல் தலைவர்களின் கண்டனங்களுக்கு ஆளாகி வருகிறார் விஜய். சரி, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.